ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote online shopping. அதாவது மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் buymote ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு buymote ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஷாப்பிங் பண்ணுங்கள். இங்கே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் குறைந்த விலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிது. விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 இருக்குது. அதில் உயிரெழுத்து 12ல் 6 நெடில் எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்குது. அதில் ஆனா பசு, ஈனா ஈதல் அதாவது கொடுக்கறது, அப்புறம் பறக்கக்கூடிய ஒரு பூச்சி, ஊனா இறைச்சி, ஏனா அன்பு, ஐயினா அழகு, தலைவன், வியப்பு, ஓனா வியப்பு, பினா மதகு நீர் தாங்கும் பலகை. இந்த வியப்புங்கிறது 2 வாட்டி வருது, பார்த்துக்கோங்க. அடுத்து கா வரிசை மொத்தம் 4 இருக்குது. அதில் கா அப்படின்னா காத்தல், சோலையை சொல்கிறாங்க. கு அப்படின்னா பூமி, அதாவது நீ எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா பூமிக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கையின்னா உறுப்புன்னு தெரியும், கரம்னு தெரியும், ஆனால் ஒழுக்கம்னு தெரியாது. அப்போ கையொழுக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோன்னா வேந்தன், அரசன், இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து சா வரிசை. சா வரிசை மொத்தம் 4 இருக்குது. சானா மரணம் அல்லது இறந்து போன்னு சொல்லுவாங்க. சீனா சீன்னு ஒருத்தவங்க இகழ்ச்சியாக பேசுவோம், ஞாபகம் வச்சுக்கலாம். சேனா எருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உயர்வு. அதுக்கப்புறம் சோன்னா மதில். சோன்னு அப்படியே மதிலில் உட்காந்துருக்கும். உட்காந்துருக்கும்போது அரண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தா வரிசையில் மொத்தம் 5 இருக்குது. தானா கொடு, இல்லைன்னா நம்ம போய் கேட்குறது எனக்கு தான்னு. தீனா நெருப்பு, இல்லைன்னா தீமையை சொல்கிறது. தூணா வெண்மை, வெண்மையாக இருந்தாவே தூய்மைன்னு ஞாபகம் வந்துடும். தேனா தேவர்கள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேவன் ஞாபகம் வச்சுக்கோங்க, கடவுள். தைனா மாதம், தமிழ் மாதம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒன்று தைத்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நா வரிசையில் 5 இருக்குது. நானா நாக்கு, நாவு எல்லாருக்கும் தெரியும். நீனா முன்னிலை ஒருமை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நீக்குதல், நே அப்படின்னா நேசம், அன்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நை நை நெய்ன்னு பேசுகிறான் அப்படின்னு ஒரு இழிவாக சொல்கிறோம்ல, அதான் நை. அதனால சொன்னாக்க நம்ம வருத்தப்படுவோம், வருந்து. நோ வறுமையாக இருக்கப்ப நம்ம ஏதாவது பணம் கேட்டோன்னா நோன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நோ, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ப வரிசை. ப வரிசையில் மொத்தம் 5 இருக்குது. பானா பாட்டு, பாடல் தெரியும். பூனா மலர், புவி ஞாபகம் வச்சுக்கோங்க. பூமி, புவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பேய், மேகம், மழை பெய்கிறது, அப்போ பேய் ஞாபகம் வச்சுக்கோங்க. நுரை, மழை பெஞ்சாக்கா நுர நுரையாக போகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பையினா இளமை காலத்தில் நம்ம அந்த கைப்பையை தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போவோம், அதான் பையனா இளமை. போ அப்படின்னா செல், இது நமக்கு தெரியும். வரைக்கும் 29 ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்துட்டோம். மீதத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.